அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கம் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சுங்கசாவடி அருகே உள்ள தனியார் கூட்ட அரங்கில் ஆலோசனை மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் எஸ் ராஜேந்திரன் கலந்து கொண்டு மூத்த பத்திரிகையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார். கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு ஓய்வூதியம் பெற்று தருவது உள்ளிட்ட சங்க நடவடிக்கைகள் பற்றி ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி மூத்த செய்தியாளர் பச்சையா பிள்ளை அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறந்த பத்திரிகையாளர் விருதும், அதேபோல் உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் ரமேஷ் பாபு அவர்களுக்கும் தங்கமுருகன் மற்றும் முத்துக்குமார் ஆகியோருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சிறந்த பத்திரிகையாளர் விருதும், மூத்த பத்திரிகையாளர் அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ஜோதி நரசிம்மன் அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஊடக அறம் போற்றும் உத்தமர் விருதும் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் ரமேஷ் பாபு அவர்களுக்கு கூடுதலாக மாநில துணை செயலாளர் பொறுப்பும், பச்சையா பிள்ளை அவர்களுக்கு மாநில துணைத் தலைவர் பொறுப்பும் தேசிய தலைவர் டாக்டர் எஸ் ராஜேந்திரன் வழங்கி சிறப்பித்தார். மேலும் விழுப்புரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன், சரவணன், கடலூர் மாவட்ட தலைவர் ஷேக் நூர்தீன், அருண்குமார், சுதாகர், ஸ்டீல் ரவி, சட்ட ஆலோசகர்கள் பிரபாகரன், முருகன், கமலக்கண்ணன், ராஜா, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த கூட்டத்தில் பத்திரிகையாளர் இயற்கை மற்றும் விபத்து மரணம் தொடர்பாக உயிரிழக்கும் பத்திரிகையாளர்களுக்கு தேசிய தலைவர் ராஜேந்திரன் ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கும் நிகழ்வுகளை அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.
கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் எதற்காக என்றால், புதிய பொறுப்பாளர்களை அறிமுகப்படுத்துவதற்கும் மற்றும் உறுப்பினர் அடையாள அட்டையை தருவதற்கும் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே வேலை இருக்கு, யாருக்குமே வேலை இல்லாத. இப்போ ரமேஷ் வந்து இன்னொரு இடத்துல ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு தான் வர்றாரு. இது மாதிரி பல ரிப்போர்ட்டர் வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஆனால் சொன்ன டைம் வந்துடணும். ஒரு இடத்துல போகலைன்னா ஒன்றும் பெரிய குடி மொழிக்கு போகிறது ஒன்றும் கிடையாது. அங்கே போனால் மிஞ்சி போனால் ஒரு இரநூறுவா கொடுப்பான், இல்லை ஹையஸ்ட் அதிகம் ஐநூறுரூவா கொடுப்பான். இதுக்காக நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா? இவர் வர்ற நேரத்துக்கு எப்படி நம்ம பண்ண முடியும்? அதே மாதிரி செய்தியாளர்கள் அவங்களுடைய தகுதியை உணர வேண்டும். ஒரு ஒரு செய்தியாளர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சமமானவர். அவங்க எப்படி நடந்துக்கணும், செய்தி எப்படி எழுதணும், என்றெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்தியாளராக மாறணும். அப்போ மாறும்போது தான் உங்களுடைய பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்னைக்கு பல பேர் வந்து ஏதோ நானும் செய்தி போடுறோம், ஒரு பேப்பரில் மாட்டிக்கிறான், அங்கே போய் நின்றுட்டு காசு கொடுப்பாங்களான்னு பின்னாடி போய் நிற்கிறான். நம்மளுடைய தகுதியை இழந்து அவங்கள்ட்ட போய் நிற்கணுமான்றது ஒரு யோசனை பண்ணணும். இன்னைக்கு சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிறவன் ஒரு லேடிஸ் போய் எழுநூற்றம்பது ரூபா சம்பாதிக்கிறான். ஒரு கொத்தனார் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா கூட சம்பாதிக்கிறான். பட் அவன் படிக்காதவன் அவங்க சம்பாதிக்கும் போது நீ படித்தவன் எப்படி சம்பாதிக்கணும்? இதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் பார்க்கணும், யோசிக்கணும். நைட்டில் படுக்கும்போது நம்ம ஏன் இந்த தொழில் செய்கிறோம், அப்போ இதுக்கு திறம்பட செஞ்சால் காசு வரும். அப்போ எவனையும் போய் மிரட்ட வேண்டாம், மாத கலெக்ஷன் போக வேண்டாம். எத்தனை பேர் வந்து செய்தி எழுதி சம்பாதிக்கிறாங்க, நிறைய வேலை பார்க்குறாங்க. பட் ஆனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏதோ போனால் காசு கிடைக்குதுன்ற ஒரே நோக்கத்தில் மட்டும்தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்களை யாருன்னு அடையாளத்தை காட்டிக்கிறதுக்கு பேனா மட்டும்தான் பேசும். இந்த பேனாவில் நீங்கள் உங்களுடைய எழுத்தை வந்து காமிச்சால் மட்டும்தான் நீங்கள் யாருன்றது வெளி உலகத்துக்கு தெரிய வரும். இல்லைன்னா வெளி உலகத்துக்கு வேறு மாதிரி தெரிய வரும். ஏ இவெல்லாம் சும்மா காசுக்கு வந்து நிற்கிறான், அசிங்கமாக சொல்கிறான். நானே பல இடத்துல கேட்குறேன். பட் இந்த சங்கத்தை ஏன் ஆரம்பித்தோம், இதனுடைய நோக்கம் என்ன நம்ம பார்க்கும்போது கடைசியில் ஒன்றுமே இல்லாத போயிடும். ஏன்னா இதில் இருக்கிறவன் எல்லாமே வந்து தொண்ணூறு பர்சன்ட் ஒரு பெரிய வசதி படைத்தவனா எதுவும் இல்லை. இந்த ஃபீல்டில் உள்ளே வரான், ஏதோ சம்பாதிக்கலாமான்னு கற்றுக்கோங்க, தொழிலை கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை கற்றுக்கோங்க, செய்தி எழுத கற்றுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் போடுறான் தப்பு தப்பாக, என்னடான்னு கேட்டால் வாய் குளறி போச்சு. வாய் குளறுனா உன்னை யார் அதில் போட சொன்னான்னு நான் கேட்டேன். நீ உன் வாயிலே இல்லை குளறணும், நீ எதுக்கு அத்தனை அத்தனை பேர் பார்க்குறாங்க, உன்னை எப்படி மதிப்பான்? எங்களுக்கெல்லாம் ஒரு தப்பு வந்தாலே ஒரு காலையிலே ஃபோன் வந்துடும். அஞ்சரை மணிக்கு ஃபோன் வருது, சார் இந்த இடத்துல தப்பு இருக்குன்னு. அப்போ கூர்ந்து கவனிக்கிறான். அப்போ உங்களை எத்தனை பேர் கவனிப்பான்றது தெரிஞ்சுக்கோங்க. இது நான் ஏன் சொல்ல வரேன்னா, அஞ்சரை மணிக்கு ஒரு கால் எடிட்டர் வருதுன்னா அப்போ எத்தனை பேர்ல படிக்கிறவன் அதில் யாரோ ஒருத்தவன் கண்டுபிடிக்கிறான். அவன் நமக்கு ஃபோன் பண்ணி டைரக்டாகவே கேட்குறான், நீ என்னடா பண்ணுறேன்னு கேட்டால், நான் ஒன்றுமே இல்லை சார், நான் கூலி வேலை தான் இருக்கிறேன், நான் உங்கள் பேப்பரை டெய்லி படிக்கிறேன்றான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் இதில் என்ன தப்பு பண்ணுறான்றதை உற்று ஊர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறான்னு அர்த்தம். அது மாதிரி தான் சங்கமும் நம்மளுடைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்றதை கவனிக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அதுக்கு தான் பொறுப்பாளரை போடுறோம். நீங்கள் எதை இது ஒன்று ஒரு மாவட்டத்தில் வருது சார், அவங்க காசு வந்து அவங்க மட்டும் வாங்கி போயிடுறாங்க, எங்களுக்கு வாங்கி தர மாட்டாங்க. உனக்கு ஏன் அவன் வாங்கி தரணும்? நீ ஒரு செய்தியாளர்னா நீ தான் போய் வாங்கிக்கணும். உனக்கு அந்த தகுதியே இல்லைன்னா நீ ஏன் அவன் பின்னாடி போய் நிற்கிற?
இப்போ ரமேஷ் அஞ்சு பேரை கூட்டி போறாரு, இன்னொரு அஞ்சு பேர் பின்னாடி நிற்கிறாங்கன்னா அஞ்சு பேர் ரமேஷ் வாங்கி வந்துடுறாரு. அவனுக்கு வாங்கி வச்சுக்கிட்டு பர்சனல் இருக்குது, பட் ஆனால் நான் எடுத்ததும் கிடையாது. காரணம் என்னன்னா, நான் இந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கிறேன், நாளைக்கு எப்படி இருப்பேன் எனக்கு தெரியாது. நாளைக்கு அந்த சுச்சுவேஷன் வரும்போது தான் என்னுடைய கஷ்டங்கள் புரியும். வீட்டில் இருக்க இவர் ஒருத்தர் பைக்கில் போகிறாரு, ஒரு ரிப்போர்ட்டர் அடிபட்டுறாரு, வீட்டில் இருக்கிற என்ன பண்ணுவாங்க? அப்போ கார்டெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அதை எடுத்துட்டு போய் காட்டுவாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் சொந்தக்காரன் ஹெல்ப் பண்ணுறான், யாராவது ஹெல்ப் பண்ணுறான், வேறு விஷயம். பட் அந்த நேரத்துக்கு உனக்கு அந்த கார்டு உதவுமா உதவாதா? ஏன் அதை எடுக்க மாட்டேங்கிறீங்க? இமீடியட்டாக அதெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கிடணும்னு இந்த நேரத்தில் நான் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதேமாதிரி வந்து நீங்கள் அதெல்லாம் கூச்சமே படக்கூடாது. அது ஏழைங்க தான் வாங்குற கார்டு கிடையாது, எல்லாருமே வாங்குறது தான். கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குறான். இன்றைக்கி நூறு நாள் வேலை திட்டம் எல்லாம் ஏழை வச்சுக்கிறான். யாருக்கு தெரியுமா? எல்லாருக்கும் எல்லாம் வசதி படைச்சவன் நிலம் வச்சுக்கிறோம், அங்கே போய் நிற்கிறான். என்னடா எதுக்கு ஏன்டா போகிற நீ, உனக்கு வசதி வசதி இல்லையான்னு கேட்டால் அது அவனுக்கு அது பதிலே கிடையாது. சார் போய் சும்மா போய் வாங்க சார், எனக்கு என்ன சார்
கீழே போகிற வாட்டர் பாட்டில் மட்டும் எத்தனை வாட்டர் பாட்டில் ஒன்று மட்டும் காசு இல்லை வண்டியில் வாங்கி
பேட்டி எடுத்து வச்சிருந்தேன் நான். நான் சொன்னேன், நீ இல்லைன்னா இன்னொரு ஏழை அந்த காசு வாங்குவான்ல, ஒரு ஆளை குத்தி விட்டுருவான்ல. சார் நான் எங்களுக்கு என்ன சார் இது கார்டு கொடுக்குறான், காசு அவன் கமிஷன் எடுத்துக்கிறான், இதுதான் சொல்கிறான்.
ம் வாட்டர் பாட்டில் ரெண்டு வாட்டர் பாட்டில்.
கமிஷன் எடுத்துக்கிட்டு எவன் வேணா போகிறான், இதுதான் நடக்குது. அதனால் நீங்களாம் வந்து செய்தியாளர்கள் போர்வையை கரெக்டாக வச்சுக்கோங்க. இது இன்னும் ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. மாதம் ஆனால் தாலுகா ஆஃபீஸு, பிடிஓ ஆஃபீஸு இதெல்லாம் வந்து அஞ்சு அஞ்சு ரிப்போர்ட்டாக வரான். போய் பேர் நோட்டு வச்சுருக்கான், அவன் பேர் எழுதுறான், செய்தியாளர்ஸில் செய்தியாளர்ஸில் வேறு வேறு பத்திரிக்கை, தினமலர் தினமலர். எதுக்கு அதெல்லாம் வாங்கணும்? அவன் அவனுக்கு என்ன முதல்ல வச்சு கொடுத்துருக்கான், எதுக்கு மாதம் மாதம் போய் வாங்கணும்? ஏதோ ஃபங்க்ஷன் பண்ணுறான், விளம்பரம் கேள்வி பத்திரிக்கை போய் இல்லை அவன் தப்பு பண்ணான்னு செய்தி அடி அடிச்சிடணும். கையால் அடிச்சுட்டா அவன் ஒன்று கூட்டு கொடுத்துட்டு போகிறான், விளம்பரம் தான் சார், உனக்கு காசு வருது இல்லை. அன்னைக்கு கொடுக்குற இரநூறுவா வருஷம் பூரா எவ்வளோ வருது? வருஷத்துக்கு எவ்வளோ வருது? பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறுபா. ஆனால் நீ விளம்பரம் வாங்கினா ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். ஐயாயிரம் ரூபாய் எங்களுக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறுபா எங்களுக்கு. இவன் என்ன நினைக்கிறான், இன்னைக்கு இரநூறுவா கிடைக்குதா அதுதான் நினைக்கிறான். அது தவறான கொள்கை. அதுக்கு நீ ஒரு வருஷம் பூரா அவனை டார்ச்சர் பண்ணி ஒரு விளம்பரம் இருபதாயிரம் ரூபாய் கிடையாது, இருபது மூணு அறுபது ஆறாயிரம் ரூபாய் கமிஷன் வந்துடுது. இதெல்லாம் சொல்லி தான் தர முடியும், நானா போய் நிற்க முடியும். ஒரு சங்கத்து மூலியமா நான் வந்து சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நீங்கள் இப்படி இருங்க, வாங்க வாங்க வாங்க.
அதாவது இது வந்து அறிமுகப்படுத்துறது தான். உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தராக நான் கூப்பிடும்போது நீங்கள் சொல்லி.
மாவட்டத்திலிருந்தும் ஓய்வு பெறும் தேர்வர்கள் இப்பொழுதெல்லாம் இப்போ நேரடியாக தலைமைச் செயலகத்தை தொடர்பு கொள்ள தேவையில்லை. மாவட்டத்தில் இருக்க பிஆர்ஓ பார்த்து உங்களுடைய மனுவை கொடுத்தீங்கன்னா அது மேலே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யாருமே இது வரைக்கும் எந்த மாவட்டத்திலிருந்தும் முன் வரலை கொடுக்கறதுக்கு. அதுக்காக சங்கம் தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வட்டார செய்தியாளர்களாக இருக்கக்கூடிய ஏரியா ரிப்போர்ட்டர்ஸ் அவங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அவருடைய அடையாள அட்டை வழங்கணும் அப்படின்ற கோரிக்கையை நம்ம முன்முதலாக வைத்து கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கு பஸ் பாஸ் வழங்கணுன்ற கோரிக்கையும் நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களும் செய்தியாளர் தான் வராங்க, அவங்களுக்கும் குறையில்லாமல் இந்த வேலையை செய்யணுன்ற போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் முன்னெடுத்து அதற்கான அனைத்து மனு மனு வழங்குகிற போராட்டமாக இருக்கட்டும் அல்லது புகார் அளிக்கிற போராட்டமாக இருக்கட்டும், தொடர்ந்து சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவரை ஒன்பது மாநில மாநாடுகளை சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. மற்ற சங்கங்களைப் போல எங்களுக்கு வசூல் பண்ணி கொடுக்கணும், ஆளை சேர்க்கணும், கூட்டம் வரணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் கிடையாது. பத்து பேர் இருந்தாலும் மாவட்டத்துக்கு உருப்படியாக வேலை செய்யணும்னு எதிர்பார்க்குற சங்கம் தான். மாநில தலைவர் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. இன்னும் எத்தனை உறுப்பினர்களுக்கு அது தெரியுமோ தெரியாதோ தெரியல. ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு அறிவிப்பு அது. சங்கத்து உறுப்பினர்கள் ஏதாவது விபத்து ஏற்பட்டு அல்லது இயற்கை மரணம் அடைந்தாலோ அவருடைய குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் சொந்த நிதியிலிருந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதை சொல்லி ஒரு வருஷம் ஆகுது. அது அதை எப்படி கொடுக்கணும்னா, அப்படி இறந்துட்டாருன்னா தகவல் இந்த மாவட்ட தலைவர் தெரிவிக்கும் பட்சத்தில் உடனடியாக பத்தாயிரம் ரூபாய் ஈமச்சடங்கு செய்வதற்காகவும், அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் படத்திறப்பு விழா நடந்துக்கிற போது மீதி இருக்கிற நாற்பதாயிரம் ரூபாய் யார் அதற்கு பொறுப்பானாலோ அவங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்ற அறிவிப்பு வெளியிட்டிருக்கணும். எந்த சங்கமும் இதெல்லாம் செய்யவே இல்லை. இதை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட இதெல்லாம் அறிவிப்புலாம் வெளியிட்டாலும் ஒரு மாவட்ட ஆலோசனை கூட்டம், மண்டல ஆலோசனை கூட்டம் நடத்துறதுக்கும் மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. ஒரு மாத காலமாக இந்த வேலை இருந்தது. ஆனாலும் கூட கூட்டத்துக்கு யாரும் வரல. என்ன சொல்கிறாங்க கேட்டால் எங்களுக்கு வேலை இருக்குன்றாங்க. நான் சென்னையிலையும் விழுப்புரத்துலையும் ரெண்டு இடத்துலையும் வேலை செய்கிறேன். எனக்கு பெரிய வேலை இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் இருக்க முடியும். அதையும் மீறி நாங்கள் வந்துடுறோம். தலைவருக்கு சங்கத்தை தாண்டி பல்வேறு பிஸ்னஸ் இருக்குது. அதையும் தாண்டி அவர் ஒரு மூணு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வர வர போகிறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் இதெல்லாம் கணக்கு பண்ணி வராரு. ஆனால் சங்க உறுப்பினர்கள் ஏனோ தானோன்னு இருக்கிறது என்பது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை கவனத்தில் கொண்டு இதுக்கப்புறம் தொடர்ந்து செயல்படணும். நம்ம கூட்டம் அதிகமாக சேர்க்கணும்னு சொல்லி யாரையும் கேட்கல. பத்து நபர்களாக இருந்தாலும் சரி, சரியான ஆட்களாக இருக்கட்டும், தொடர்ந்து செயல்படட்டும். மாவட்ட ரீதியாக நடக்கிற ஒரு பிரச்சனைகளை மாநில அளவுக்கு தெரிவித்தால்தான் அதற்கு மேலே என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், போஸ்டர் ஒட்ட முடியும், ஆர்ப்பாட்டம் நடத்த முடியும், போராட்டம் நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆனால் எந்த மாவட்டத்திலிருந்தும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு இது வரைக்கும் சங்கத்துக்கு தெரிவிக்கவே இல்லை. சில காரணங்கள் சொல்லப்படுது, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் நிர்வாகத்துக்கு எனக்கு பிரச்சனை ஏற்படும், வேலையை விட்டு எடுப்பாங்க, அதெல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி நடக்கிற சில பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. வட்டார செய்தியாளர்களுக்கு சில ஊர்களில் வந்து பிஆர்ஓ வந்து அவரோட சொந்த முயற்சியில் பஸ் பாஸ் வாங்கியிருக்காரு. இப்போ ஆர்டிஐல தலைவர் வந்து அவர் கேட்டிருக்காரு, மொத்தம் ஒரு மாவட்டத்துக்கும் யார் யாருக்கு பஸ் பாஸ் வாங்கியிருக்கீங்க, அவங்க யார்? ஏன்னா நம்ம முறையாக கேட்கணும், பஸ் பாஸ் கேட்கணும். அதுக்கு பஸ் பாஸ் வாங்குறது ஒரு பெரிய போராட்டம், போராடி பெறணும். அக்ரிடேஷன் கார்டு வாங்குறதுக்கு பாஞ்சு வருஷம் முன்னாடி நாங்கள்லாம் பெரிய போராட்டம் பண்ணியிருந்தோம். இப்போ சாதாரணமாக கிடைச்சிருச்சு. அப்போ போராடாமல் எதுவும் கிடைக்காது.
அது மாதிரி பிரச்சனை இருக்கிறத அந்த பிஆர்ஓ மேலே இருக்கிற உங்க ஏதோ புகார் எதாக இருந்தாலும் நேரடியாக சொல்லுங்கள். நம்ம மற்ற நிறுவனம் மாதிரிலாம் வெளியிடத்துக்கு பயந்துன்னு அவங்க விளம்பரம் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குற நிறுவனம் கிடையாது. அதை தாண்டி வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த மாதிரி எந்த புகாரும் இது வரைக்கும் வந்ததா இல்லை. சங்கத்தை கை நீட்டி எந்த கேள்வியும் கேட்க முடியாத அளவில் சங்கம் தொடர்ந்து செயல்பட்டு வருது. இதை வலுப்பெற செய்ய வேண்டிய முயற்சியில நீங்கள் தான் ஈடுபடணும் தவிர சங்கம் வந்து தன்னுடைய எல்லா வேலைகளையும் சரியாக செய்து வச்சிருக்கிறது. அதுக்கான ஏற்பாடுகளை சங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறது. உங்ககிட்ட வேறு ஏதாவது ஆலோசனை இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் நம்ம கேட்டு நடத்திக்கலாம்.